செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணிகள் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு சரவணன் வழங்கும் விழிப்புணர்வு தகவல்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் ஓய்வூதியதாரர்களுக்கான டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பெறுவதற்கான சிறப்பு முகாம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு சரவணன் வழங்கும் விழிப்புணர்வு தகவல்கள்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த பணிகளுடைய முக்கியமான நோக்கம் 18 வயது பூர்த்தியடைந்த எந்த ஒரு வாக்காளரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதும், தகுதியில்லாத மற்றும் இறந்த நபர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த சிறப்பு திருத்த பணிகள் நவம்பர் 4ஆம் தேதி முதல் தொடங்கி இருக்கிறோம். ஸோ இந்த பணிகளின் மூலமாக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 19,34,447 வாக்காளர்களுக்கும் நேரடியாக அவர்களுடைய வீடுகளுக்கே சென்று கணக்கெடுப்பு படிவம், எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்படும். வாக்காளர்கள் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து மீண்டும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின், ஏதேனும் தகவல்கள் தேவைப்படின் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அவர்கள் தங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மேலும் இந்த சிறப்பு திருத்த பணிகளுடைய நோக்கத்தின்படி வீடுகளுக்கே அவர்களுடைய ஒவ்வொரு வாக்காளனுடைய வீடுகளுக்கே சென்று இந்த கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கப்படும். ஏதாவது வாக்காளர்கள் இந்த படிவங்கள் வழங்கப்படும் போது வீட்டில் இல்லையோ என்றாலும் கூட குறைந்தது 3 வாய்ப்புகளாவது அந்த பகுதிக்கும் அந்த அவருடைய வீடுகளுக்கே சென்று கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்படுவதும் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை திரும்ப பெறுவதற்குமான அறிவுரைகள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வழங்கப்பட்டுள்ளது. ஸோ எனவே இந்த சிறப்பு திருத்த பணிகள் மேற்கொள்ள வரும் தேர்தல் அதிகாரிகளுக்கும் குறிப்பாக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு பொதுமக்களும் அனைத்து கட்சியினுடைய பிரதிநிதிகளும் வாக்காளர்களும் நன்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விடுபட்ட வாக்காளர்கள், குறிப்பாக 18 வயது பூர்த்தியடைந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாத எந்த ஒரு நபரும் ஆவணங்களுடன் படிவம் 6 பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்து மீண்டும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் ஒப்படைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறப்பு திருத்த பணிகளுடைய முக்கியமான நோக்கம் எந்த ஒரு வாக்காளரும் இந்த பட்டியலில் இருந்து விடுபடக்கூடாது என்பதுதான். இதனை புரிந்து கொண்டு அனைத்து பொதுமக்களும் வாக்காளர்களும் குறிப்பாக அனைத்து கட்சியினுடைய பிரதிநிதிகளும் இந்த சிறப்பு திருத்த பணிகளுக்கு போதிய ஒத்துழைப்பு வழங்குமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய மாநில அரசின் ஓய்வூதியம் பெறுவோர் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பெறுவதற்கான சிறப்பு முகாம் காஞ்சிபுரம் மாவட்ட அஞ்சல் துறை மூலம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய மாநில அரசுகளின் ஓய்வூதியம் பெறுவோர் பயன்பெறும் வகையில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் சிறப்பு முகாம் அஞ்சல் துறை மூலம் நடைபெற்று வருகிறது. ஓய்வூதியக்காரர்கள் தங்களுக்கு அரசு மூலம் வழங்கும் ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெற தங்கள் விவரங்களை ஒவ்வொரு ஆண்டும் அப்டேட் செய்ய வேண்டும். உரிய துறைகளில் ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் உள்ள வயதானவர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழ் பெறுவது சிரமம் என்பதால் அவர்களுக்கு அஞ்சல் துறை உதவி வருகிறது. விண்ணப்பித்தவர்களுக்கு டிஜிட்டல் முறையில் ஆயுள் சான்றிதழ் வழங்குகிறது. இது குறித்து காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் எஸ். அருள்தாஸ் கூறுகையில்,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய நிர்வாகத்தின் கீழ் நாடு தழுவிய ஓய்வூதியதாரர்கள் உயிர்வாழ் சான்றிதழ் வழங்கும் பிரச்சார இயக்கம் 4.0 நவம்பர் 1 முதல் நவம்பர் 30 வரை நடைமுறையில் உள்ளது. 2014ஆம் ஆண்டு மத்திய அரசு ஓய்வூதியத்துறையின் சார்பாக ஜீவன் பிரமான் என்ற திட்டத்தின் கீழ் இது தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. மத்திய மாநில அரசு ஓய்வூதியதாரர்கள், இராணுவ ஓய்வூதியதாரர்கள், ஊழியர் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பொதுத்துறையை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் இந்த மாதம் நவம்பர் 1 முதல் 30 வரை தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இதற்காக இந்திய அஞ்சல் துறையின் கீழ் இயங்கி வரும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் மூலமாக நாடு முழுவதும் உள்ள தபால்காரர்கள் மூலமாக ஓய்வூதியதாரர்களுடைய வீட்டிற்கே தபால்காரர்கள் சென்று அவர்களுடைய கைரேகை, கருவிழி மற்றும் முகம் இவற்றை பதிவு செய்து அவர்களுடைய ஆதார் எண், மொபைல் எண் மற்றும் பிபிஓ எண் இதை கொண்டு அவர்களுக்கு ரூபாய் 70 பெற்றுக்கொண்டு டிஜிட்டல் சர்டிபிகேட் வீட்டிலேயே வழங்கி வருகிறார்கள். இதை ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வகையிலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்திலும் காஞ்சிபுரம் கோட்டத்தில் உள்ள அனைத்து தபால்காரர்கள் மூலமாக ஓய்வூதியதாரர்களுக்கு வீட்டிற்கே சென்று தபால்காரர்கள் இந்த சேவையை செய்து வருகிறார்கள். இதை ஓய்வூதியதாரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் துண்டான கையை மீண்டும் பொருத்தி செயல்பட வைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து அம்மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் ரேவதி பாலன் கூறுகையில்,
திரு பிச்சையா இசக்கின்றவர் டிரைவராக பணியாற்றுகிறார்.
இவருக்கு எதிர்பாரா விதமாக ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டு தலையிலையும் இடது கையிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதில் இடது கை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. எங்களுடைய தாய் வார்டில் அவரை அட்மிட் பண்ணி அவருடைய கண்டிஷன் மிகவும் கிரிட்டிக்கலாக இருந்ததனால் நாங்கள் உடனடியாக எங்களுடைய அனைத்து மருத்துவர்களையும் அழைத்து அவர் உயிர்காக்கும் சிகிச்சைகள், ஆக்சிஜன் போன்றவற்றெல்லாம் வைத்து அவரை நாங்கள் ஸ்டெபிளைஸ் பண்ணணும். அதற்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் இவருடைய முழுவதும் துண்டிக்கப்பட்ட செயலிழந்த கை 2 மணி நேரத்துக்கு அப்புறம் புதைந்து கிடந்ததை எடுத்துட்டு வந்து எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் முத்தாய்ப்பான விஷயம் என்னவென்றால், முற்றிலுமாக செயலிழந்த கையை 2 மணி நேரமாக மண்ணில் கிடந்திருக்க கையை போலீஸ்காரர்கள் கண்டுபிடித்து கொடுத்தார்கள். இவருக்கு நல்வாய்ப்பாக எங்களது அரசு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களால் கிட்டத்தட்ட 8 to 10 மணி நேரம் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி வரலாற்றிலே இவருக்கு செய்த சாதனையை பிளாஸ்டிக் சர்ஜரி பிரிவில் மிக சிறப்பாக ஒரு செயல்பாடாக நாங்கள் கருதுகிறோம். இந்த வாய்ப்புக்காக எங்களுக்கு உயர்தர நுண்ணோக்கி, that is ultra microscope, சுமார் 1 கோடி செலவிலான மிக உயர்ந்த பல கருவிகளை எங்களுக்கு கொடுத்த எங்களது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய அன்பான பணிவன்பான மரியாதையை நாங்கள் செலுத்துகிறோம். ஏன்னா இவருடைய உயிரை காக்க தமிழக அரசால் கொடுக்கப்பட்ட ஒரு கருவியும் முக்கியமான அங்கமாக விளங்குகிறது. எங்களுடைய சிறப்பாக பணியாற்றிய எங்கள் மருத்துவர்களின் சேவையும் இவருக்கு உயிர் கொடுத்திருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் கிட்டத்தட்ட 3 மாதமாக எங்களது சர்ஜரி பிரிவில் இருந்து முதல்ல ஐசியூல இருந்து அப்புறம் ஆர்டினரி வார்டுக்கெல்லாம் மாறி இவருடைய கை முற்றிலுமாக செயல்பட தொடங்கியிருக்கிறது. இதற்காக எங்களுடன் பணியாற்றிய பிளாஸ்டிக் சர்ஜரி HOD sir, மேலும் அவருடைய டீம், செவிலிய பெருமக்கள், மயக்க மருத்துவர்கள், அனைத்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுடைய பணியாளர்கள் அனைவருக்குமே இந்த தருணத்தில் சிறப்பான பாராட்டுகளையும் நன்றியும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பாலி யாத்ரா பண்டிகையையொட்டி ஒடிசா மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒடிசாவின் கடல்சார் வணிக பாரம்பரியம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் சின்னமாக இப்பண்டிகை திகழ்வதாக குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் உருவான 25வது ஆண்டு விழாவையொட்டி நவராய்பூரில் நடைபெற்ற இந்திய விமானப்படையின் விமான சாகச நிகழ்ச்சியை குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan மக்களுடன் இணைந்து பார்வையிட்டார். பீகாரின் புகழ்பெற்ற நாட்டுப்புற பாடகி சாரதா சின்ஹாவின் நினைவு தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், பீகாரின் கலை மற்றும் கலாச்சாரத்திற்கு புதிய அடையாளத்தை தமது பாடல்கள் மூலம் வழங்கியவர் அவர் என்று தெரிவித்துள்ளார். ராணுவத்திலிருந்து இந்து இல்லாத வீரர்கள் நீக்கப்படுவதாக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி கூறுவது போன்ற காணொலி பாகிஸ்தானைச் சேர்ந்த சமூக ஊடகங்களின் மூலம் போலியாக பகிரப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற எந்தவொரு செய்தியையும் ஜெனரல் உபேந்திர திவேதி கூறவில்லை என்றும் இது AI மூலம் போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. ராணுவத்தின் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் இது தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் உறுதியான தகவல்களை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.